இனிய கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த மே மூன்று சனிக்கிழமையன்று கிறிஸ்துவ வன்னியர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கிறிஸ்துவ வன்னியர்களுக்கான எம்பிசி கோரிக்கை பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டமானது மிக சிறப்பாக தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியே வியப்பு வியக்கும் வகையில் மிக சிறப்பாக அமைந்தது. அந்த பேரணிக்கு வருகை தந்து பேரணியை வெற்றி பேரணியாக மாற்றி தந்த ஒவ்வொரு வன்னிய கிறிஸ்துவ சொந்தங்களுக்கும் பங்கு தந்தையின் சார்பாகவும் அனைத்து அருட்தந்தைகள் சார்பாகவும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ வன்னியர் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகள் சார்பாகவும் இத்தருணம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகெங்கிலும் வாழும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்கள் அனைவரும் சிவி கல்லை மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இந்த யூடியூப் சேனல் உ- உலகெங்கிலும் உள்ள ஒட்டுமொத்த கிறிஸ்துவ வன்னியர்களுக்கான செயல்பாடுகளை பிரதிபலிக்கும் ஒரு ஊடகமாக அமையும். நன்றி, வணக்கம்.